சனத்குமாரர்களான எங்களுடைய வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
சனத்குமாரர்களான எங்களுடைய வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
வைகுண்டத்தின் காப்பாளர்கள் ஜெயன் விஜயனின் வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
நாங்கள் திருமாலை தரிசிக்கவே வந்திருக்கிறோம்.
அது முடியாது.
எங்கள் பிரபு இப்பொழுது யாரையும் பார்ப்பதாக இல்லை. நீங்கள் செல்லலாம்.
இன்று வரையில் திருமால் பக்தனுக்கு வைகுண்டத்திற்குள் செல்ல அனுமதிக்கப்படவில்லை. நீங்கள் எதற்கு செல்லக்கூடாது என்கிறீர்கள்?
பிரபுவின் கட்டளை அது. அவரும் லட்சுமி தாயும் உரையாடிக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் நால்வரையும் எங்களால் வைகுண்டத்திற்குள் அனுப்ப முடியாது. எங்கள் நேரத்தை வீணடிக்காமல் புறப்பட்டுச் செல்லுங்கள்.
பக்தர்களை திருப்பி அனுப்புவது தவறு. அதை நீங்கள் செய்யாதீர்கள். திருமாலிடம் சென்று நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லுங்கள். உங்கள் மீது அவர் கோபமே படமாட்டார்.
சிறு பிள்ளைகளாயிற்றே என்று அன்போடு எடுத்து சொன்னால் நீ பிடிவாதமா பிடிக்கிறீர்கள்.
வந்த வழியே சென்று விடுங்கள். இல்லை என்றால்
என்ன செய்வீர்கள்? என்னை தடுத்து நிறுத்தி விடுவீர்களா? இல்லை என்றால் காற்றுக்குத்தான் வேலி போட்டு விடுவீர்களா?
சிறு பிள்ளைகள் என்று கூட பார்க்க மாட்டோம், தண்டித்து விடுவோம்.
மரியாதை கொடுக்க தெரியாத உங்கள் இருவரையும் இப்பொழுதே சபிக்கப் போகிறோம்.
வைகுண்டத்தின் வாயில் காப்பவனுக்கு இவ்வளவு அகங்காரம் கூட. திருமாலை தரிசிக்க வந்த எங்களை நீங்கள் அவமதித்ததால் இங்கே இருக்கும் தகுதியை இழந்து விட்டீர்கள்.
பிரம்மதேவனின் பிள்ளைகளான சனத்குமாரர்கள் உங்களை சபிக்கிறோம். பக்தர்களை பகவானிடமிருந்து பிரித்த பாவத்திற்காக நீங்கள் இருவரும் உங்களின் தெய்வத்திடமிருந்து
நிரந்தரமாக பிரிக்கப்படுவீர்கள். உங்கள் இறைவனின் தரிசனத்திற்கு தவிக்க வேண்டி வரும், தவிக்க வேண்டி வரும்.
சனத்குமாரர்களே, இவர்கள் என்னுடைய காவலர்கள். இவர்கள் தெரியாமல் செய்த தவறுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம் பிரபு, நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமில்லை.
இதில் உங்களுடைய தவறு எதுவும் இல்லையே.
என் தவறும் இருக்கிறது. என் காவலர்கள் என்ன செய்தாலும் அது என்னையே சாரும். அது பாவ காரியமோ இல்லை புண்ணிய காரியமோ. அதனால் தான் சொல்கிறேன், இதில் எனக்கும் பங்குண்டு என்று. இவர்கள் என்னுடைய கட்டளையைத்தான் கடைபிடித்தார்கள். தவறுக்கு நானும் காரணமாவேன்.
அப்படி பார்த்தால் நாங்களும் தான் தவறு செய்திருக்கிறோம். பிரம்மதேவரின் பிள்ளைகளான எங்களுக்கு சிறிதும் நிதானம் இல்லையே. கோபப்பட்டோம். அதுவே எங்கள் நால்வரையும் ஆட்கொண்டது.
நாங்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறோம். தண்டனையை ஏற்றுக்கொள்கிறோம். கொடுத்த சாபத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள். எங்கள் இறைவனை விட்டு பிரிய நிர்பந்தித்து விடாதீர்கள்.
வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பும் முனிவர்களின் சாபமும் மீண்டும் பழைய தன்மையை அடையாது.
தங்கள் திருவடியிலிருந்து எங்களை விலக்கி விடாதீர்கள் பிரபு.